சந்தையில ஒரு டாப்பான கிட்டா ஜம்முன்னு நல்ல ஒரு கரும்பொருளை கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க?
முப்பத்தி நாலு.
முப்பத்தி கோயில் கொடைக்கு.
முப்பத்தி நாலு கோயில் கொடைக்கு.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கண்ணே?
வெங்கடாசலம், வெங்கடாசலபுரம், திருநெல்வேலி பக்கம், நெல்லை மாவட்டம்.
வெங்கடாச்சலபுரம். எந்த ஏரியால இருந்து வரீங்கண்ணே? நெல்லை மாவட்டத்துல இருந்து வரீங்க. சரி, ஜம்முன்னு பெரிய கிடா வாங்கிருக்கீங்க. என்ன கணக்கு பண்ணி வந்தீங்க? காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலைல அஞ்சு மணிக்கு வந்தோம்.
காலைல அஞ்சு மணிக்கு வந்தீங்க. நல்ல பெரிய கிடா தான் வாங்கணும். எத்தனை கிடா பாத்திருப்பீங்கண்ணே?
ஆமா, அது பத்து பா இருபது கடாயிட்ட பார்த்தாச்சு.
இந்த கிடா பிடிக்க காரணம் என்னண்ணே?
கடாய் பார்த்தோன்னு பிடிச்சிருச்சு.
இந்த கிடா பார்த்தோன்னே பிடிச்சுனே. என்ன வேலை ஃபர்ஸ்ட் சொன்னாங்கண்ணா அவங்க?
அவங்க நாற்பத்தி மூணு சொன்னாங்க,
நாற்பத்தி மூணு சொன்னாங்க. நீங்க எவ்வளவு ஃபர்ஸ்ட் ஐடியா கேட்டீங்க?
நாங்க இருபத்தெட்டு கேட்டோம்.
இருபத்தி எட்டு தான் கேட்டீங்க. நீங்க எதை மதிச்சு கேட்டீங்கன்னா, இதை என்ன கணக்கு பண்ணி கறியை மண கணக்கு பண்ணி கேட்டீங்களா இல்ல கிடையை பார்த்து கேட்டீங்க?
கடாயை பார்த்து. ஆமா, முப்பத்தி நாலு.
கடைசி எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? முப்பத்தி நாலு முடிச்சிருக்கீங்க. விலை கூடுதலா கம்மியானே?
ஒரு ரெண்டு ரூபா கொடுத்தா ரெண்டு ரூபா கூட.
ரெண்டு ரூபா கூட தான்.
ஆமா,
முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு தான், முப்பத்தி நாலு தான் காணானே.
முப்பத்தி நாலு.
சரி, புளியம்பூர்ல ஒரு அருமையான ஆடு ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. ஆடு எத்தனை மாசம் செனையா இருக்கும்ண்ணே?
இது நாலு மாசம் என்ன இருக்கும்.
நாலு மாசம் செனையா இருக்கும். கன்ஃபார்ம் பண்ணி செனை கன்ஃபார்ம், பால் கறந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படிதானே?
ஆமாம்,
சரி, ஓகேண்ணே ஓகேண்ணே. என்ன விலை சொன்னாம என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபது ரூபா சொன்னாங்க.
இருபது ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கேன்?
பதினஞ்சு.
நீ எவ்வளவு மதிச்சு பார்த்த உடனே?
அவ்வளோ, பன்னெண்டு ரூபாய்க்கு.
பன்னெண்டு ரூபாய் தான் மதிச்சியே, கூட ரெண்டு ரூபா கொடுத்து வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. எதுனா நாலு மூணு கடை வாங்கிட்டு போறீங்க. இது பல்லு எப்படிங்கய்யா?
ஆமா, இது உலகாண்ட ஈஸ்வரர் ஆயிரம் இருக்கு கோயிலுக்கு தான்.
ஆ, கோயில் தான் இது, கோயில் தான்.
அந்த ஊர் தான், வெங்கடாஜலபுரம் தான்.
அந்த ஊர் தானே?
ஆமா ஆமா, நெல்லை மாவட்டம்.
திருநெல்வேலில தான் வந்திருக்கீங்க. இது பல்லு எப்படிங்கய்யா?
ஆ, இது ரெ- ரெண்டு பிள்ளை போட்டு
இது பல்லு எப்படி? பல்லு பல்லு எப்படி? ரெண்டு பல்லு தான் போட்டுருக்கு. ஜம்முன் இருக்குன்னா காய் அடிக்காது தானோ?
காய் அடிச்சது.
காய் அடிச்சுதான். என்ன விலை சொன்னா கடைசி எவ்வளவு முடிச்சிருக்கிய?
இது விலை சொன்னாங்க அவங்க நம்ம இருபத்தஞ்சு சொன்னாங்க.
எவ்வளவு முடிச்சிருக்கிய?
இப்ப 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 பதினெட்டாயிரம் ரூபாய் முடிச்சிருக்கு.
பதினெட்டுன்னு முடிச்சு. ஆனா சந்தையில ஒரு சூப்பரான கிட்டா ஜம்முன்னு ஒரு நல்ல ஒரு கரும்பொருள் கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
சொல்லுண்ணே. ஆமா, பல்லு சேர்ந்துச்சுண்ணே.
கிட்டா பல்லு எப்படிண்ணே? பல்லு சேர்ந்துட்டு என்ன பர்பஸ் காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயிலுக்கு தானே.
கோயிலுக்கு தான். எந்த ஊர் போகுதுண்ணே?
தேனி போகுதுண்ணே.
தேனி.
தேனி.
அங்கிருந்து இங்க வந்திருக்கீங்க.
ஆமா, மொத்தம் பதினஞ்சு வாங்கியிருக்கண்ணே.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க? பதினஞ்சு. இதே சைஸ் தான் எல்லாமே?
ஆடு மாதிரி எல்லாமே வாங்கிருக்கண்ணே.
எல்லாமே வாங்கிருக்கீங்க.
ஆமாண்ணே.
சரிண்ணா சரிண்ணா. இது எவ்வளவு மதிச்சு நான் ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே?
அவங்க இருபத்தஞ்சு சொன்னாங்க, நான் ஒரே அடி இருபத்தி மூணு ஐநூறு வாங்கிட்டேன்.
ஆ, இருபத்தி அதுக்கு மேல குறைக்கவும் இல்லை கூட்டம் இல்லை.
மூணு ஐநூறு குறைக்கவும் கூட்டவும் இல்லை.
என்ன எதை மதி மதிப்பு பண்ணி நீங்க வாங்கிருக்கீங்க?
எப்படி பார்த்தாலும் நாற்பது ரூபா கூடாதுண்ணே.
நாற்பது கிலோ கறி கண்டிப்பா வரும்.
கிலோ ஆயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபா வச்சுடலாம் உங்களுக்கு.
ஓ, நாற்பதாயிரம் ஆச்சு.
விசேஷம் அப்படி வெட்டி போட்டா ஊரே சாப்பிட்டேன், திருப்தியா சந்தோஷமா சாப்பிட்டேன்.
திருப்தியா சாப்பிட்டுட்டேனே, ஜாம சந்தோஷமா சாப்பிட்டோம். சரி, ஓகே ஓகே. அங்க என்ன அங்க இருந்து இங்க வந்து கிடா வாங்க காரணம் என்னண்ணே?
எட்டாயிரம் கடை நல்லா இருக்க, எட்டு போக்கா இருக்க, கறி நல்லா இருக்க.
கறி நல்லா இருக்குமா? ஆ, கறி டேஸ்ட் இருக்கணும்ண்ணே.
ஆமா, டேஸ்ட் இருக்க.
கறி டேஸ்ட். அதனால இங்க வந்து வாங்கி அவ்வளவு தூரம் தான் இங்க வந்து வாங்கிறேன். எத்தனை கிலோமீட்டர் தேனி?
ஆமா அண்ணா, முந்நூறு கிலோ நூத்தம்பது முந்நூறு கிலோமீட்டர் அப்ப டவுனு முந்நூறு முந்நூத்தம்பது கிலோமீட்டர்.
தேனி எத்தனை கிலோமீட்டர்? முந்நூறு கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன். சரி, ஓகேண்ணா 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 ஓகேண்ணா. இருந்து வரீங்கண்ணே?
ஐயா விருதுநகர் மாவட்டம் ஐயா, சாத்தூர் வட்டம் ஐயா, ஓ மேட்டுப்பட்டியா.
ஆ சரி, சாத்தூர் வட்டம். சரிங்க சரிங்க. மொத் ஆ
நான் டாடா ஏஸ் ஓட்டுறேன் ஐயா. எங்க அம்மாவுக்கு ஐயா வீட்டுல சும்மாவே சண்டை விட்டுட்டே இருக்காங்க ஐயா.
ஆ ஆ
அதனால சண்டை விடக்கூடாதுன்னு ஒரு ஆளை காட்டு வழி பத்தி விடுவோம்னு ஆடு விட்டு வாங்கியிருக்கேன் ஐயா.
ஆட்டு நீ தான் வாங்கி கொடுக்கிய?
ஆமா ஐயா, அம்மாவுக்கு வாங்கி கொடுக்க ஐயா, வாங்கி கொடுக்க ஐயா.
ஐயா ஐயா அம்மாக்கு வாங்கி கொடுக்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கிய?
ஐயா நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் ஐயா.
நாற்பது ரூபா ஒரு செட்டு இருபதாயிரம் ரூபாயா?
ஆமையா ஆமையா ஆமையா.
இது இது பல்லு எப்படி?
இது பல்லு அவ்வாறு வள்ளியா.
அவ்வாறு அவ்வாறு பல் ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
ஐயா இது ரெண்டு கடா குட்டியா, இது ரெண்டு இது கடா குட்டியா.
இது கிடா குட்டி, இது ஒத்த குட்டி அப்படிதானே?
ஆமாய்யா, இது ஒத்த குட்டி அடியா.
இது ஒட்டு தான், ரெட்டை குட்டி ஆட்டி இல்லையோ?
ரெண்டு குட்டி இல்லை இல்ல, ஒத்த குட்டியா ஓட்டிருக்கியா?
ஒத்த குட்டி தான் போட்டிருக்கு.
ஆமையா, வாங்கியாச்சியா.
வாங்கியாச்சு, இருபதாயிரம் வாங்கியாச்சு. சண்டை போட விடான்னு வாங்கிட்டு போறேன்.
அம்மாவுக்கு அப்பாவுக்கும் ஓய்வு கொடுக்கணும்.
ஓய்வு கொடுக்கணும், சண்டை போட விடான்னு வாங்கி குடி.
ஆமா, சண்டை விட்டுட்டே இருக்கா ஐயா.
அதனால வாங்கி. அருமையான புளியம்பூர் ஆடு, சூப்பர் ஆடு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்கணே?
ரெண்டு மாதம் தானே.
என்ன ரெண்டு மாசம் சனை.
ரெண்டு மாதம் தானே.
எப்படின்னா சனை செக் பண்ணீங்க?
பால் பீச்சு பார்த்தேன்.
பால் பீச்சு பாத்தீங்க. பால் பீச்சு பார்த்தா தெரிஞ்சிடும்.
ஆ பதினாறு ரொட்டி போடுங்க.
சனை தெரியும். எந்த ஊர் போகுதுண்ணே? சரி ஓகே. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஆ, பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க.
பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கி.
இந்த முதல்ல நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியும்ண்ணே?
இது ஒரு ஆறு மாதம் நாள் ஆகும்.
ஆறு மாசம் மேல ஆயிரும். ஐயா எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
வேலாயுரம், கழுகுமலை வேலாயுரம்.
கழுகுமலையில இருந்து வாரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
ஏழு.
ஏழு உருப்படி வாங்கிருக்கீங்க. எல்லாம் ஒரிஜினல் கொடியாடு அப்படிதானே? எல்லாம் எல்லா கலரையும் வாங்கிருக்கீங்க.
ஆமா, ஒட்டியா.
காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
ஆமா, இல்லை காய் அடிச்சுதான்.
காய் அடிச்சது காய் அடிக்காம எல்லாம் இருக்குண்ணே.
காய் அடிச்சது இந்த ஒன்று காய் அடியாது ஒன்று இருக்கு.
சரிங்க சரிங்க சரியா. என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
ஆ வழக்கத்தான்.
எதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? வழக்கம் தான். வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீட்டில் ஒரு ஆடு குட்டினா
ஆறு குட்டி கிடக்கு. எப்போதுமே எத்தனை குட்டி வளர்ப்பியா வீட்டுல?
அது சொல்ல முடியாது. நம்ம முப்பது கிடக்கும், நாற்பது கிடக்கும்.
முப்பது நாற்பது எல்லாமே எப்போ அப்போ வளர்ப்பீங்கன்னா?
ஆமா, எப்பயும்
கழுகுமலைனாலே கன்னி ஆடு தான் அங்க ஃபேமஸ் சொல்லுவாங்க. நீங்க கொடியாடு வாங்குறீங்க, காரணம்
இந்த ஏரியாவுக்கு வந்து அதானே இருக்கு.
இந்த ஏரியாவுல தானே? சரிங்க சரிங்க சரிங்க. ஜம்முன்னு ஒரு கரும்பு ஒரு கிட்டா கொடியாட்டு கிட்டா கால் கிழமை ஜம்முன்னு இருக்கனே.
ஜம்முன்னு ஆமாண்ணே, கிடாயினே, கொடியாட்டு கிடாயினே. ஆமாக்கா, கம்முன்னு இருக்கு. நல்லா ஆட்டுக்கு ஆட்டுக்கு விடலாலும் விடலாமே, அது கோயிலுக்கு விடலாம்ல, எந்த ஒச்சமும் கிடையாது, எந்த ஒச்சமும் கிடையாது.
ஆட்டுல கிடந்த ஆ எந்த உச்சமும் கிடையாதுண்ணே. காலுக்கான ஜம்முன்னு இருக்கனே.
ஜம்முன்னு இருக்குண்ணே, தரமா விழுகும்.
குட்டி தரமா இருந்திருக்கணே. சரி, எந்த ஏரியா கிட்டானே இது? நம்ம ஏரியா கிட்ட தான்.
ஆனா எந்த ஏரியா நம்ம ஏரியா லோக்கல் தானே.
நம்ம ஏரியா கிட்டா தான். பல்லு எப்படிண்ணே?
ஆமா, நம்ம ஏரியா லோக்கல். அண்ணே பல்லு சேர்ந்துருச்சுனே, பல்லு சேர்ந்துருச்சுனே.
பல்லு சேர்ந்துருச்சு. வெள்ளை எப்படின்னு சொல்லுதியா?
அண்ணே முப்பத்தஞ்சு ரூபா சொல்றேன்.
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுதியா?
ஆமாண்ணே, அனுசரிச்சு கேட்டா ஏதாவது கொடுத்துடலாம்னு இருக்கேனே, கொடுத்துடலாம்னு இருக்கேன்.
அனுசரிச்சு கேட்டா கொடுத்தலான் இருக்கியா? எவ்வளோனா ஃபைனலா விடுவீனே?
முப்பது ரூபானா விட்டுலாமே.
முப்பது ரூபா விட்டுலாம். கேள்வி எவ்வளோண்ணா இருக்கு?
கேள்விலாம் இருபத்தாறு இருபத்தேழு அவ்வளவுதான் கேட்கறாங்க.
அவ்வளவுதான் கேட்க அவனை. முப்பது ரூபா விட்டுருவிய?
முப்பது ரூபானா விட்டுருவேனே.
விட்டுருவீங்க.
ஆமாண்ணே.
சரி ஓகேண்ணா ஓகே. ரெண்டு கிட்டா மாதிரி ஜம்முன்னு ஒரு மூணு மாசம் மாதிரியா இருக்கும் அப்படிதானே?
ஆமாம், மூணு
ரெண்டு மூணு மாசம் மாதிரி இருக்கும். புல்லு கடி குட்டி தான்.
ஆமாம், காய் அடிக்காதுதான்.
ரெண்டு காய் அடிச்சா காய் அடிக்காதா? காய் அடிக்காது. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க?
வழக்கத்தான்.
வழக்கத்தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், என்ன ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வளர்ப்போம்.
சரி, எத்தனை மாசம் வளர்ப்பிய? மூணு மாசம் நாலு மாசம் வளர்த்தா என்ன விலைக்கே போகும்?
என்ன ஒரு பத்து ரூபாய்க்கு.
பத்து ரூபாய்க்கு போகும். வாங்கினது எவ்வளவு போகும்?
வாங்கினது ரெண்டு ரெண்டு பாஞ்சு ரூபா.
ரெண்டு பதினஞ்சு ரூபா. இருபது ரூபாய்க்கு போயிடும் அப்படிதானே?
ஆ, இருபது.
எல்லாரும் ஆடு விரும்புறாங்க, நீங்க அங்க குட்டி கிடா விரும்புறீங்க, காரணம் பால் கண்ணி அப்படிதானே?
வள வளர்க்குறதுக்கா வேண்டியா? ஆமாம், ஆறு பல்லு.
ஆடு ஒரு நாலு பல்லு இருக்குமா? ஆறு பல்லு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்கணே?
செனல்லாம் இல்லைண்ணே, நம்ம கறிக்கு தானே.
கறிக்கு தான் வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமாண்ணே.
கறிக்கு என்ன மதிச்சுன்னா வாங்கிட்டு போறீங்க?
பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறோம். பதிமூணு கிலோவுக்கு மதிச்சிருக்கோம்.
எவ்வளோ?
பதிமூணு கிலோ ஒன்று மதிச்சிருக்கோம்.
பதிமூணு கிலோ மதிச்சு எவ்வளவுக்கு வாங்கிட்டு போறீங்க?
பத்து ரூபா கரையாத்து வாங்கிட்டு.
பத்து ரூபா கறி வாங்கிட்டு போறீங்க. பதிமூணு கிலோ உழுமாண்ணே? கண்டிப்பா உழுவண்ணே. சூப்பர் ஆடு, நல்ல பெருவட்டான ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
ஆடு பல்லு சேர்ந்துருக்கு உங்களுக்குண்ணே?
இல்ல, நல்லா குறா சைஸ் எல்லாம் ஆடு வீட்டுக்கு வளர்ப்புக்கு ஏத்த ஆடை வாங்கியிருக்கு.
வளர்ப்புக்கு ஏத்தால உள்ள ஆடா தான் வாங்கிருக்கீங்க.
ஆமா.
ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
ஆடு வந்து ஒரு இப்போ ஒரு ரெண்டு மாசம் செனையா இருக்குது.
ரெண்டு மாசம் சனையா இருக்கும். என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆமா. பதினஞ்சாயிரம் ரூபா சொன்னாரு.
பதிமூணாயிரம் ரூபான்னு வாங்கியிருக்கு.
பதிமூணு வாங்கிருக்கீங்க. என்ன கணக்கு பண்ணீங்க நீங்க? பதிமூணாயிரம் எப்படி மதிச்சு அதை
இதை மதிச்சு ஒரு குத்து மதிப்பா எங்களுக்கு வீட்டுக்கு ஏத்த ஆடுன்னு வாங்கியிருக்குது.
வாங்கிருக்கீங்க? எதனால இளஞ்சனா வாங்கணும்?
ஆமா,
ஏன் ஒரு ரெண்டு குட்டி ஆடு வாங்கலாம், இல்ல சென்னை ஆடு வாங்கலாம்? இதனால என்ன காரணம் இது வாங்கிருக்கீங்க?
எங்கிட்ட காசு வசதி அவ்வளவு கூட தான் இருந்தது.
நம்ம பட்ஜெட் தக்கன தான் வாங்க முடியும்.
ஆமா, நான் பட்ஜெட்டுக்கு தானே.
வீட்டுல எத்தனை குட்டி கிடக்குண்ணே?
வீட்டுல வந்து ஒரு பத்து ரூபாய் கிடக்கு.
வீட்டுல பத்து உருப்படி கிடக்கு. எல்லாம் ஆடு தான் அப்படிதானே?
ஆமா, எல்லாம் ஆடுதான்.
கொடியாடு வளர்த்த லாபம் இருக்கா இல்லையாண்ணே?
இது ஆடு வாங்கி வளர்த்தா எங்களுக்கு அதிக லாபம் இருக்கிறதுனால தான் நாங்க அந்த கோளாறுல வந்து வாங்குறோம்.
கிடா வளர்க்கறதோட ஆடு வளர்க்க நல்லா இருக்குண்ணே.
ரெண்டுமே வளர்க்குறது நல்லா தான் இருக்குது.
இது நல்லா இருக்கு.
ஆமா, கிடாயும்.
மேய்ச்சல் வள வள வளப்புக்கு ஏத்தல அருமையான குட்டி வாங்கிட்டு போறீங்க.
அருமையான குட்டி என்னாச்சு.
ஜம்முன்னு. எத்தனை மாசம் குட்டியா இருக்கீங்க எல்லாமே?
இது ஏழு எட்டு மாதம் குட்டி.
ஏழு எட்டு மாசம் குட்டி. காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காய் அடிக்காது.
காய் அடிக்காதா எல்லாம் வாங்கிட்டு போறீங்க. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்கயா?
அது வளர்க்குறது மொத்தம் பத்து குட்டி எனக்கு.
வளர்க்குறது மொத்தம் எத்தனை குட்டி வீட்டுல கிடக்கு? வீட்டுல கிடக்கு. இப்போ எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க மொத்தம்?
இதுல ஆறு குட்டி வாங்கி.
ஆறு குட்டி. என்ன விலைக்கு வாங்குறீங்க?
இது ஏழு ரூபா ரேட்டுக்கு வாங்கி.
ஏழு ரூபா ரேட்டுக்கு வாங்கிருக்கீங்க. விலை கூடுதலுங்களா கம்மிங்களா?
விலை சரிதான், ரைட் தான்,
கரெக்டான விலை தான். கரெக்டான விலை. நல்லா ஜம்முன்னு சூப்பரான விலைக்கு வாங்கிட்டு போறேன்.
ரைட் தான்.
நல்லா அருமையான குட்டி வாங்கிட்டு போறீங்க.
நல்ல நல்ல குட்டி.
சரிங்க சரிங்க. நீ ஆடு ஜம்முன்னு ஒரு செங்கனி ஆடு ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல்லு ஆறு பல்லு இருக்கு.
பல்லு ஆறு பல்லு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
செனை ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருக்கு.
ஒரு மாசம் ரெண்டு மாசம் தான் இருக்கும் அப்படிதானே? என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதிமூணு ரூபா சொன்னாங்க, பதினோரு ரூபாய்க்கு.
சரி, பதினோரு ரூபாய்க்கு வாங்கிட்டு போறேன். எந்த ஊர் போகுதுண்ணே?
நாங்கள் கல்லூரணி.
சரி ஓகேண்ணே. எல்லாருமே வந்து குட்டி ஆடு வாங்குவாங்க, செனையாடு நிரசனை வாங்குவாங்க. ஏன் இளஞ்சனை வாங்குறீங்க? காரணம் என்னென்ன?
நம்ம ரேட்டுக்கு அனுசரிச்ச மாதிரி வந்தது.
ஓ, நம்ம பட்ஜெட்டுக்கு தக்கன வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல ஆடு கிடக்கு எப்படிண்ணே? வீட்டுல ஆடு கிடக்கு எப்படி?
வீடு இப்போ இல்லை.
இப்ப இல்ல, புதுசா தான். அஞ்சு கறிக்கு போகுது அப்படிதானே? முப்பத்தி ரெண்டு கறிக்கு தான் போகுதுண்ணே. உயிரோட எவ்வளோ இருக்கும்? ஒரு மாதிரி வேணும் வச்சிருக்கீங்க. கிடா மாதிரியா பொம்மரியாண்ணே?
பொம்மரிண்ணே.
ஆ, பொம்மரி.
பொம்மரி பொம்மரி
என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
ஆறு ரூபா சொன்னாங்க, அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க.
ஆ, அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க.
இப்போ அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கணும் இது உங்க கணிப்புக்கு?
ஒரு மூணு மாசம் குட்டியா இருக்குண்ணே.
பால் கொடுக்கணுமா வேண்டாமாண்ணே?
இல்லைண்ணே, பால் குடிக்க தேவையில்ல, மேய்ச்சலுக்கு வந்துட்டேன்.
பால் கொடுக்க தேவையில்ல, இறைய கடிக்க ஆரம்பிச்சிடும்.
பால் குடிக்க தேவையில்ல. ஆமாண்ணே.
சரி ஓகேண்ணே. எத்தனை மாசம் வளர்ப்பீங்கண்ணே?
இது ஒரு ஒரு ரெண்டு வருஷம் வளர்க்கலாம்னு இருக்கோண்ணே. குட்டி போட திட்டியும் அவங்க சொன்னாங்க மூணு குட்டி போகிற ஆடுனாங்க.
ஓ ஆ, மூணு குட்டி. அதான் ஆசைப்பட்டு வாங்கியாச்சு,
ஆமா, ஆசைப்பட்டு வாங்கியாச்சு. ஆறு ரூபா சொல்லி அஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன்.
முடிச்சிருக்கீங்க.
வளர்த்து தான் பார்ப்போமே, எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்க்கலான்னு வந்து.
சரி ஓகே. இந்த கிருமி எல்லாம் குடிப்பீங்களா? வீட்டுல குட்டி கிடக்கா இல்லையாண்ணே?
இல்லைண்ணே, இப்போதான் வாங்குறோம். முதல்ல இப்போதான் வாங்குறோம்.
முதல் திருப்பு ஒரு ஆசைக்கு வாங்கி வளர்க்கலாம்னு பாக்கீங்க.
ஆமாண்ணே.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிறீங்கய்யா?
இது அஞ்சு வாங்கியிருக்கியா?
எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
இது கடலூர் பக்கத்துல.
கடலூர். அங்க இருந்து வரீங்க.
இந்த கடலூர், இந்த ஊர் கடலூர்.
இங்க பக்கத்துல கோயில்பட்டி கடலூர் பக்கத்துல இருந்து வாங்கிங்க. மொத்தம் அஞ்சு உருப்படி. காய் அடிச்சுதா காய் அடிக்காதீங்கய்யா?
இது காய் அடிச்சதுதான்.
காய் அடிச்சது. எத்தனை மாசம் வளர்ப்பீங்க அந்த குட்டியா?
இந்த குட்டியை ஒரு மூணு மாதம் வளர்ப்போம்.
மூணு மாசம். வீட்டுல எத்தனை குட்டியா கிடக்கு?
வீட்டுல ஒரு பத்து கிடக்கு.
பத்து குட்டி கிடக்கு. எப்போதுமே இந்த சைஸ் குட்டி தான் வாங்குவீங்களா, இதோட சின்ன குட்டி வாங்குவீங்களா?
இந்த சைஸ்ல
எதனால இந்த சைஸ் வாங்குறீங்க? காரணம்?
இது என்ன ரெண்டு மாத்தியில வித்துடலாம்.
ரெண்டு மாசத்துல நல்லா டக்குன்னு வளருமோ, உண்டாகுமோ? கரெக்டா ஒரு மாசத்துல இது எவ்வளவு இங்க வெயிட் ஏறும்?
அது ஒரு மாசத்துல தீவனம் திங்கிறத பொறுத்து ஏறும்.
திங்க திங்கனை பொறுத்து. என்ன என்ன தீவனம் குடிக்கிய?
இது அகத்தி குளம், மக்காச்சோளம்.
மக்காச்சோளம் அந்த மாதிரி தான் குடிக்க. எட்டு ரூபான்னு முடிஞ்சிருக்கு அடுத்தானே? கிட்டாமரி தான். சரி, வெட்டை குட்டி சூப்பர் ஆடு. ஆடு ஒரு ரெண்டு பல்லு இருக்குமா?
ஆமா.
ரெண்டு பல்லு ஆடுதான். ஆனா ஆடு வந்து இளஞ்சனா வாய்ப்பு இருக்கானே? எத்தனை எத்தனை மாசம் சனை இருக்கணே?
இல்லை, சென்னை இல்லை.
சனை இல்ல, வெறுது ஆடுதான். வெறுது குட்டி ஆடு அப்படிதானே?
மூணு மூணு மூணு
மூணு குட்டி ஆடா? இது அதோட பிள்ளை தானே? மூணு குட்டி ஆடா?
சொன்னாங்க. ஆமா.
மூணு குட்டி ஆடு சொன்னாங்க. ஆனா அது அது கொஞ்சம் ஹைட்டா இருக்கு. இந்த ரெண்டு குட்டி ஒரு மாதிரி கட்டையா இருக்க, அதான் கேட்க.
பால் கொடுக்காம
ஓ, பால் கம்மியா குடிச்சிருக்கா. மூணு குட்டி ஆடு தான். ஆடு பல்லு எப்படி அண்ணாச்சி?
பல்லு நல்லா இருக்கும்.
பல்லு நல்லா இருக்கு. என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
இருபத்தாயிரம் ரூபா சொன்னாங்க, இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்கி
ஆ, இருபத்தி ரெண்டுன்னு வாங்கிருக்கீங்க. மூணு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
பொட்டை குட்டி ரெண்டு பொட்டை குட்டி ஒரு கடை.
ஆ, ஒரு ரெண்டு பொட்டை குட்டி ஒரு கிடா குட்டி. சரி, ஓகே. ஜம்முன்னு ஒரு குட்டி ஆடு. குறால் வந்து ஒரு ரெண்டு பல்லு தான் இருக்கு உங்களுக்குண்ணே.
இன்னும் பல்லு போடல.
பல்லே போடாத அதுக்கு முன்னே ஈனிட்டு. சரிங்க. கையில இருக்க மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
பொன்மன்
பொம்மரி. ஒரு குட்டி ஆடு தான் வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதிமூணு சொன்னாரு, பதிமூணுக்கே வாங்கிட்டேங்க.
பதிமூணுக்கு வாங்கிருக்கீங்க. குறைக்க முடியலையோ?
வேண்டாம், ஒரு நம்ம வழக்கத்தானே வாங்குறோம், சந்தோஷமா கொடுக்க சொன்னா.
வழக்கம் சந்தோஷமா வாங்கணும்னு சொல்லி சந்தோஷம் பதிமூணாயிரம் கொடுத்தீங்கன்னா அந்த ஆடு பதிமூணாயிரத்துக்கு காணுமா?
ஆமா, நல்லா வளர்ப்பு தானே.
வளர்ப்பு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் பிரதர் எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
ஆவியூர்லேருந்து வரோம்.
அங்க இருந்து வரீங்க. ஜம்முன்னு ரெண்டு நல்லா ஒரிஜினல் பொட்டு வாங்கிட்டு போறீங்க. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
இது மூணு மாசம் குட்டியா இருக்கும்.
மூணு மாசம் குட்டியும் பால் குடி மறந்ததா இருக்கும் அப்படிதானே?
ஆமா.
இந்த குட்டி ரெண்டு என்ன விலை சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
குட்டி இருபதாயிரம் ரூபா சொன்னாங்க, பதினாலு எழுநூறு முடிச்சுக்கலாம்.
ஆ, பதினாலு எழுநூறு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
நீங்க எவ்வளவு மதிச்சு இந்த குட்டியை பார்த்த உடனே?
நாங்க பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கலாம்.
பதினஞ்சு ரூபாய்க்கு நினைச்சீங்க, ஆனா கூட ரெண்டாயிரம் கொடுத்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
இது என்ன என்ன பர்பஸே வாங்கினீங்க? பக்ரீத்தா இல்ல வளர்க்குற பக்ரீத்து கணக்கு பண்ணியா இல்ல சண்டைக்கு?
வளர்க்குறதுக்கு. சண்டை சண்டை சண்டை.
சண்டைக்கு எதனால இதை சூஸ் பண்றீங்கண்ணே?
ஆஹ் கொம்பு கொஞ்சம் குட்டி கலரா இருக்கு, கொம்பு கொஞ்சம் இதா இருக்கு, கட்டையா இருக்கு.
ஆ, கொம்பு தலை என்ன? எத்தனை மாசத்துல நீங்க கொம்பு உருவீங்கண்ணே?
ஆஹ் ஆமா. இன்னும் போய் ஒரு மாசத்துல உரிடுவோம்.
ஒரு மாசத்துல போனோன்னே உருவீங்க.
உரிடுவோம்.
இதுக்கு முன்னாடி வளர்த்த அனுபவம்லாம் இருக்குண்ணே.
ஆ இருக்கு.
எத்தனை குட்டி கிடக்குண்ணா வீட்டுல?
வீட்டுல இப்பதான் பக்ரீத்துக்கு கொடுத்தேன்.
கொடுத்துட்டீங்கண்ணே.
கொடுத்துட்டேன். இங்கதான் எட்டாயிரத்துல போன டைம் வாங்கினேன்.
ஆ, நல்ல விலைக்கு போச்சு அப்படி?
இந்த டைம் ஆ நல்லா விலைக்கு போச்சு.
நல்
ஏற்கனவே ஒரு கடை வளர்த்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டேன்.
இருபத்தஞ்சாயிரம் வித்துருக்கீங்க.
நாலு இருபத்தஞ்சி எட்டு வாங்கிட்டு நாங்கள் கன்னிச்சேரியிலேருந்து வரோம்.
எந்த எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா? கள்ளிச்சேரில இருந்து வரீங்க.
ஆமாம் ஆமாம்
மொத்தம் நாலு உருப்படி வாங்கிருக்கீங்க. நாலுமே வித்தியாசமா இருக்க. இது கன்னியா இருக்கு, அது கொஞ்சம் கிராஸா இருக்கு.
ஆமாம் ஆமாம். இது வந்து உங்கள் உங்கள்கிட்டயே வாங்கினது
ஒவ்வொரு குட்டியா தனித்தனியா தான் பிரிச்சு பிரிச்சு தான் வாங்கிருக்கீங்க.
வாங்கியிருக்கோம்.
மொத்தம் இருபத்தி இருபத்தி அஞ்சு.
அஞ்சு.
இந்த குட்டி என்ன விலை சொன்னாங்கய்யா?
ஆ, இந்த குட்டிக்கு ஒம்பது ஒம்பது ரூபா.
ஆ ஆ, அது ரெண்டு பதினொன்னு வாங்கிருக்கீங்க.
இது அஞ்சு, இது ரெண்டு பதினொன்று.
அதான் கொஞ்சம் விலை பரவாயில்லண்ணே.
ஆமாம், இது ஒரு நாலு மாதம் வளர்ப்பேன்.
சரி, எத்தனை மாசம் வளர்ப்பீங்க? கரெக்டா நாலு மாசம் வளர்ப்பீங்க. என்னென்ன இறலாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
இறை அவத்தி கொலை சீனியா போட்டு எல்லாம் வச்சுக்கோங்கய்யா.
ஆ ஆ, எல்லாம் இது எல்லாம் இற கடிக்கக்கூடிய குட்டி தான்.
ஆமாம், எல்லாம் இறை கட்டி.
இற மூணு குட்டி எல்லாம் காய் அடிச்ச மாதிரி தெரியுது.
ஆ, மூணு குட்டிண்ணே. ஆமாண்ணே, எல்லாம் காயடிச்ச குட்டி தானே.
காய் அடிச்ச குட்டி, கன்னி கொடியாடு அப்படிதானே?
ஆ ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே.
எந்த ஊர் போகுதுண்ணே?
இது இது பக்கத்தில் எந்த ஊருண்ணே? வெள்ளிசேரி வெள்ளிசேரி வெள்ளிசேரி.
வெள்ளிச்சேரி போகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நம்ம குட்டி தான்.
வெள்ளிச்சேரி போகுது. நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களோ?
அவர் அண்ணாச்சி.
நீங்க தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், சம்சாரி தானே, சம்சாரி வியாபாரி எல்லாமே தானே.
நீங்க சம்சாரியா வியாபாரி என்ன? நீங்க சம்சாரி எல்லாமே தான்.
ஆமாம்,
நீங்க என்ன கணக்கு பண்ணி வந்து எவ்வளவு கொடுக்கலாம்னு நினைச்சு வந்தீங்க?
ஏன்னா முப்பத்தி நாலு ரூபாய்க்கு விற்கணும் வந்தனே.
ஆஹ், வளர்ப்புனோடனே முப்பது ரூபான்னு கொடுத்துருக்கீங்க.
அண்ணாச்சி பிரியப்பட்டு கேட்டாரு. ஆமா, முப்பது ரூபான்னு கொடுத்துருக்கண்ணே.
பத்து ரூபா கரையை தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமா, ஏன்னா வாங்கின அசல் கரையும் தான் கொடுத்துருக்கனே.
வாங்கின அசல் கரையை தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமா ஆமா, போன வாரம் நல்லா இருந்தது, இந்த வாரம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
சரி, ஓகே. நீ வீட்டு கொஞ்சம் டல்லா தான் இருக்கிறேன் வியாபாரங்கள்.
ஆமா ஆமா.
பொதுவான கருங்கிட்டா அப்படிதானே?
ஆமா, காய் அடிச்சது.
காய் அடிச்சதா காய் அடிக்காதா? காய் அடிச்சது. உயிரிட எவ்வளவுயா இருக்கும் இந்த கிட்டா?
உயிரோடையா?
உயிரிட
உயிரோட ஐம்பத்தஞ்சு கிலோ வரும்.
ஐம்பத்தஞ்சு கிலோ வரும். விலையில எப்படியா சொல்லுதியே?
இருபத்தி ஏழு ரூபா சொல்லுது.
இருபத்தி ஏழு ரூபா சொல்லி எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துருவா.
இருபத்தி ரெண்டுனா விட்டுற வேண்டியதான்.
இருபத்தி அஞ்சு.
இருபத்தி அஞ்சு. இந்த ரெண்டு மாதிரி எப்படி நல்லா புளியம் போற அப்படிதானே? தாயும் பிள்ளையோ
தாயில தாயும் பிள்ளையில தனித்தனியாக வாங்க.
தனித்தனியா வாங்கினீங்க. இந்த ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
இது பல்லு ரெண்டு
ரெண்டு பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
ரெண்டு பல்லு, அது ரெண்டு பல்லு.
அது ரெண்டு பல்லு தான். எல்லாம் ரெண்டுமே எத்தனை மாசம் எத்தனை மாசம் சனையா இருக்குய்யா?
இது பூரா அந்த ஆறு மாதத்துக்குள்ள.
உள்ளதான் சனையா இருக்கும். இளஞ்சனையா தான் இருக்கும். முத்திர ஜனை கிடையாது, இளஞ்சனை தான்.
இழந்தாங்க.
என்ன விலை என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஒரு ஆடு பத்தாயிரம் பத்தாயிரம்.
பத்தாயிரம். அது எந்த ஊர் போகுதுங்கய்யா?
மணியாச்சி, கோயில்பட்டி மணியாச்சி.
மணியாச்சு. ஓகே.